என் இதயத்திலே வீற்றிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த ஆண்டு உங்களுடைய ஆண்டு. ஆண்டு பிறக்கிற போதே அந்த குரு பகவான் வந்து நம்ம ராசியில் உட்கார்ந்துருக்காரு. அந்த குரு பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மாதிபதி. மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி தொழில் இருக்கும், எப்படி வாழ்க்கை இருக்கும் சொல்லக்கூடியவன் குரு பகவான். அவன் வந்து ராசியில் உட்கார்ந்துருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த காம்பினேஷனை பார்க்கணும் மிதுன ராசிக்கு. அப்போ இது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு சில நெருக்கடி ஆல்ரெடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கிற போதே சிலருக்கு இந்த வருஷத்துல பல பேர் உடல்நல குறைகள் இருந்துச்சு, வேலை நெருக்கடி, பல பேருக்கு வேலை விட்டு போயிருச்சு. மிதுன ராசிக்காரங்களை கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்லுவாங்க, ஆஃபீஸுக்கு போனோம் சார் வேலை இல்லைன்னு சொல்லிட்டான். பேங்கிங் செக்டர்ல பல பேருக்கு வேலை பார்த்தவங்களுக்கு வேலை இல்லை, கம்ப்யூட்டர் துறையில் வேலை பார்த்தவங்களுக்கு வேலை இல்லை. வேலை இழப்பை அதிகமாக சந்தித்த, நெருக்கடியை சந்தித்த ராசிகள்ல மிதுன ராசி. அப்போ அவ்வளவு சிரமத்தை கொடுத்துருச்சே. அவ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது விடிவு காலமாக அமையும்னா அற்புதமாக அமையும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் நெருக்கடியை கொடுப்பார், சந்தேகம் இல்லை. ஒரு ஃபினான்ஷியலாகவும் ஒரு நெருக்கடி இப்போ இருந்துகிட்டு இருக்கும். பண வரவு வரும், வராதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, பண வரவு வரும். வந்தாலும் பத்தலையே, வீட்டுக்காரம்மா சொல்லக்கூடிய இதை வாங்கி கொடுக்க முடியலையே, பிள்ளைகள் படிப்புக்கு செய்ய முடியலையே, இப்போ என்ன வருமானம் நல்லா தானே வருது, அக்கௌண்ட் போ கணக்கு எழுதி பார்க்குறோம், பண வருமானம் நல்லா இருக்கே, ஆனால் வீட்டுக்கு பத்த மாட்டேங்குது, ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கே. இதை மிதுன ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் என்ன, ஜூன் மாதம் ஆரம்பிச்சிருது, ஒன்னாம் தேதியே அந்த யோகம் வந்துருது. குரு பகவான் உச்சமாகிறார் தனஸ்தானத்தில். அந்த தனகாரகனுடைய உச்சம் இது நாள் வரை இருந்த பொருளாதார தடையை அப்படி அலேக்கா தூக்கி போட்டு நல்ல வசதி வாய்ப்பு வசதி அதை மிதுன ராசிக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ நல்ல பொருளாதார வசதி, நல்ல ஆண்டு அப்படின்னு இருக்க போகுது. அதே நேரத்தில் இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எண்ணம் பெருகும்.